நான் நேற்று எனக்கு ஒன்றரை லட்சம் சொல்றேன், ஒரு நாள் ஒன்றரை லட்சம் பண்ணாங்க, வெளிநாட்டில் ஒன்றரை லட்சம் உழைக்கலாமே.
உண்மையா சொல்றீங்களா?
கேட்டு பாருங்க.
போட்ட டோரா போகுது.
செல்வத்தை அள்ளித்தாரதுன்னு சொல்லலாம்.
ஆ
அள்ளித்தருதோ இறால் சீசன்ல சனங்கள் எங்கட
இப்பதான் சாதுவாக இந்த இறால்கள் படுறபடியால் மாப்பிள்ளைகள் படிப்பு செலவுகள் அதுகள் இதுகள்.
ஆயிரத்தி எழுநூறு நீலக்கால் நண்டு வேற கொஞ்சம். இதுல என் டப்பிகள் இருக்குது. இதுக்கு என்ன இது இப்படியோ? வணக்கம், கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை உத்தரப்பிரதேசத்தில் நிற்கிறேன். இப்போ இந்த சீசன்ல வந்து இப்போ அதிகமாக இந்த பிரதேசங்களில் வந்து இந்த பெரிய அளவிலான இறால் பிடிபட்டு கொண்டிருக்குது. இப்போ அந்த இறால் சீசன் சரி, அது குறிப்பிட்ட ஒரு மாதங்களில் தான், குறிப்பிட்ட அதாவது தை மாசம் அப்படியான காலப்பகுதிகளில் தான் இந்த இறால் வந்து இறால் சீசன் ஆரம்பமாகும். அது வந்து ஒன்று ரெண்டு மாதத்துலேயே இந்த இறால் சீசன் முடிவடைஞ்சிடும். அந்த டைம்ல வந்து எல்லா மக்களும் வந்து இந்த இறால் தொழிலில் ஈடுபடுகிறாங்க. அப்போ அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போதான் சேனல் முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அதே
அங்கால இறால் எல்லாம் தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். உண்மையில நல்ல இறால் படுது. பெரிய பெரிய அளவிலான இறால்கள் எல்லாம் இந்த பிரதேசத்தில் அப்படி வருது. எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா இறால் தொழிலே மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. சரி, இங்கே இல்லை போ சில வலையெல்லாம் ஏற்றி கொண்டிருக்கிறேன் பாருங்க. போட்டு வந்து தொழில் போகிறது கடல் சரியா அடித்து கொண்டிருக்குது. அங்காலையெல்லாம் நிறைய எல்லாம் கடல் அடிய பாருங்க. உண்மையில இந்த வடமராட்சி கிழக்கு கடல் காலையில பார்த்தீங்கன்னா இந்த முருக கற்பாறைகள் இல்லை. இதனால அந்த அலைகள் எல்லாம் வந்து நேரடியாகவே இந்த கரையில தாக்குற அந்த சந்தர்ப்பம் இருக்குது. ஆனா இந்த கொஞ்சம் ஆபத்தான கடல்கள்லாம் அதே நேரம் இந்த மக்களுக்கு எல்லாம் இது வந்து பழக்கப்பட்ட கடல். சரி, இந்த இந்த போட்டுகள் எல்லாம் வந்து இறாலுக்கு போட்டு வந்து இறால் தொழில் முடிஞ்சு இறால் எல்லாம் தெரிஞ்சு கொண்டிருக்கீங்கன்னா இது வேற போட்டுகளை பாருங்க. இன்ஜின்களை பாருங்க. இங்கே இந்த சீசனுக்கு தான் இந்த இறால்கள் வாரது. இங்க பாருங்க, இப்ப ஐயா வந்து இறால் தெரிஞ்சு கொண்டிருக்கிறார். பெரிய பெரிய இறால்கள் பாருங்க. ஐயா வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். சிவதம்பரம் தான் பேர், சொக்கொன்னு என தமிழங்க. நான் உடுத்துறை சேர்ந்து.
கொடுத்துறேன். என்ன இப்போ இறால் சீசன் வந்து இப்போ எத்தனை மாதம் இது எப்போ ஆரம்பமாகும்?
இது இது வந்து இப்போ இறால் சீசன் வந்து ஒரு பத்து நாள் ஆகிவிட்டது.
ஆ
நாங்கள் இப்போ ரெண்டு நாளாக தான் நாங்கள். எனக்கு வந்து நேற்று நூறு கிலோ.
நூறு கிலோ.
ஓ நேற்று நூறு கிலோ, இன்றைக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ வரும்.
ஆ ஆ ரைட் ரைட்.
ஓ நான் தனியாக தான் ஓடுறேன். ஓ நல்ல உழைப்பு. எனக்கு அறுபத்தி அஞ்சு வயது.
ஆ
ஓ அறுபத்தஞ்சு வயதில் நான் இப்போ இதை செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ ஒரு கிலோ எவ்வளோ ஆகுது இறால்?
இப்போ ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ஓ ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி எழுநூறு.
இந்த இந்த இறால் ஆயிரத்தி எழுநூற்றம்பது.
பாருங்க சைஸை பாருங்க அண்ணா, எப்படி சைஸ் இது பாருங்க,
இந்த ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா போகுது. இந்த ப இந்த மாளிகை சாமி அதை காட்டுவோம்.
எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க. இது இந்த சீசனுக்கு மட்டும்தான் பிடிக்கலாமே?
என்ன மாதிரி நான் இப்படி இப்படி தண்ணிக்கு போட்டு இப்படி வச்சு தான் வேண்டும்.
இது பாருங்க. ஆ ரைட் ரைட்.
இங்கே வேறுங்க.
ஆமாம், வடிவா இருக்கா? பெரிய பெரிய இறால் தான்.
இப்போ இது எங்களுக்கு இதுக்கு இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா இறால் இருக்கு.
ஆ எத்தனை கிலோ இது?
ஓ ஐயா இதில் வந்து மூன்று கிலோண்டா ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரத்துக்கு கூட தான் வரும்.
மூணு கிலோ கிட்ட. ஆ இது நீங்கள் என்ன உடனடியாக கூலரை கொடுக்குறதோ இல்லை?
ஓ கூலர் கொடுத்து இந்த கொம்பனிக்கு அவைய அனுப்பிடணும்.
இது பாருங்க இறால்களை பாருங்க என்ன சைஸ். எந்த மாட்டில் இந்த சீசன் முடிவடையும்?
இது என்ன மாதிரி ஒரு இருபது நாளாயிரம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிருமா?
ஓ இருபது நாலாயிரம் முடிஞ்சிடும்.
ஆத்திரால விட இந்த கடல் இறால்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு, விசேஷம்?
இதுதான் நம்ம ஒன் இறால்.
Number one.
ஓ இறாலில் வந்து சிறந்த இறாலுண்டா இதுதான்.
ஆ ஆ இது பாருங்க அப்படி என்ன வேற லெவல். இப்போ வடமராட்சி கிழக்கு பகுதியில் போன வருஷம் எல்லாம் பிடிபட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமுமே இப்படி கொடுக்கும்.
இங்கே மட்டும் தானே இந்த இது?
இல்லை இல்லை பருத்துறையிலும் இருக்கு, எங்கட பக்கம் மாதிரி இல்லை.
ஆ
ஓ இப்போ இந்த வடமராட்சி கிழக்குல மட்டும்தான் கூட இது.
கூட
ஓ இது கூட இருக்கு.
இந்த தொழில் ஒரு நல்ல ஒரு வருமானமான தொழில் தானே?
ஓ இது வந்து சாதாரணமாக சொல்ல போனால் ஒழுங்காக நாங்கள் தொழில் செய்து ஒழுங்காக நாங்கள் இதாண்டு சொன்னால் இது வெளிநாடுகளினாலே தேவையில்லை உயிர்.
உயிரோட அடங்க இது வேற.
ஓ இங்கே
ஆ ஆள் உயிரோட இருக்கிறார்.
இது ம் இது ஓ இது ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
அடிக்க வேணும். டப்பி ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓ இது ரெண்டாயிரம்.
இதை விட இதான் சைஸோ இதை விட பெருசு இருக்கும்.
இதை விட பெரிய ஒரு கிலோ சைஸிலும் இருக்கு.
ஆ
ஓ இந்த சைஸ் தான் ரெண்டாயிரம் ரூபாய். இதை விட கூடனா பெருசு எடுப்பினோம்.
இது என்ன இது கண்ட இந்த ஸ்பெஷல் விலையில தான் பிடிக்கலாம்
இல்லை இல்லை இதுக்குன்னு வேறு விலை இருக்கு. இது வந்து இது எல்லாம் சும்மா ஒன்று ரெண்டு அப்படி ரெண்டு கிலோ ஒரு கிலோ ஒன்று இருக்கும் இருக்குமா.
இருக்குமா? இது சீசனுக்கோ அல்லது தொடர்ச்சியா இருக்கு.
இல்லை இது தொடர்ச்சியாக இருக்கு. ஓ இது தொடர்ச்சியாக இருக்கு.
டப்பி இது இந்த முன்பகுதி அது எது கடிக்குமா? அது குத்தும் வேணா.
இல்லை கிடைக்காது. இது இதுதான் முன்பகுதி. இது இதுதான் சேதம். இதுக்கு தான் சேதம் இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
இதுக்கு தான் சேதம். இதுதான் சேதம். இவ்வளோ தான் இவ்வளோ தான் பெறுமதி. இவ்வளோ கிடைக்கிறதா இவ்வளோத்துக்கு தான் பெறுமதி.
கழிக்கிறதா? பாருங்க கொஞ்சம் எப்படி
இவ்வளோத்தோட கழிவு இவ்வளோத்துக்கு தான் இந்த காசு.
கால்
இவ்வளோ
அது உயிரோட கொடுக்கணுமா இல்லை எப்படி?
இல்லை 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 இது சேர்த்த போகிறாங்க.
இது பிரச்சனை இல்லை, வயசுல வச்சு தொழிலுக்கு இப்போ எப்போ போவீங்க?
ஆ இது பிரச்சனை ஐசியில் வச்சு போடுறதா கொடுக்குறதா இதுக்கு எப்போ இல்லை இப்போ போகலாம் பின்ன போகலாம். இப்போ இந்த சீசனுக்கு தொடர்ச்சியாக இது படு பண்ண கொண்டு இருக்கு.
தொடர்ச்சியா படமா?
ஓ நேற்று நாலு முறை போயிருந்தேன்.
ஆ
நாலு தரம் போய் ஒரு எண்பது கிலோ இறால் உள்ளது. நாலு கிராம்
அப்படி கடல்ல கனதூரம் போகணுமோ
இந்த போட்டு தெரியும் பாருங்க.
கிட்ட?
ம் ஆனால் இந்த உதுக்கை இல்லாட்டால் கொஞ்சம் மேலே போகணும்.
ஆ மற்ற இது தொழில் வந்து இது பகல் தானே?
ஓ மேலே போகணும். ஓ ராத்தொழில் பகல் பகல் தானே.
பகல் தான். இப்போ இதுல எத்தனை குடும்பங்கள் பிடிச்சி ஓட்டுறது?
இதில் குடும்ப வண்டியில ஒரு முப்பது போட்டு இந்த துறையில துறைக்கு துறை நிற்கிறது தானே போட்டு வழி.
ஒவ்வொரு ஏரியாலையும் பிடிக்கிறது.
இதில் ஒரு முப்பது போட்டு நிற்கிறோம். இதில் வந்து முப்பது ராத்தொழில்
அப்ப இதுக்கான இப்ப வியாபார சந்தர்ப்பம் எல்லாம் அதிகமா இருக்கு என்ன? உடனடியா கொடுக்கலாம், உடனே காசு தானே
உடனடி எங்கே கூலர் வந்து நிற்குது. உட உடனடியாக உடனடியாக சந்தை படுத்துறாங்க.
சந்தைப்படுத்தலாம். சரி சரியா. இது வேறங்க பார்க்கவே ஆசையா தாங்கிறாங்க. பெரிய ஒரு உயிரோட கிடாக்கு.
இப்படி காட்டுங்க.
ஆ உயிராகடா. ஆ ரைட். இது வேற ஐயா காட்டுறேன் உயிரோட. இப்போ இதுக்கு வந்து இந்த மூன்று மாதம் என்ன எத்தனை மாதத்துல?
ஒரு மாசம் ஒன்றரை மாதம் தான்.
ஒன்றரை மாதத்தோட முடிஞ்சிடும்.
ஓ அதோட ஆக்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர் மாதிரி வைவியா வந்துடுவோம்.
ஆ
வெளிநாட்டுக்காரோட கிட்ட வர மாட்டினோம். ஏன்னா நேற்று எனக்கு ஒன்றரை லட்சம் தொழில் என்னாங்க, ஒரு நாள் ஒன்றரை லட்சம் பண்ணாங்க, வெளிநாட்டில் ஒன்றரை லட்சம் உழைக்கலாமே.
உண்மையா சொல்றீங்களா?
கேட்டு பாருங்கோ.
அப்படியா?
ஓ உழைக்கிற வெளிநாடெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு கீழே தான், வெளிநாடு அடிமை தான்.
ஆ கீழே அது சரி. சந்தோஷமா தான் எனக்கு கேட்கறது.
ஓ உண்மையா தான் சொல்றேன், நிஜமா தான் சொல்றேன்.
உண்மையில கடை தொழிலாலே
எல்லா காலமும் இல்லை, இப்ப பரவாயில்லையோ.
இப்ப அப்படி கூட இருக்கேண்ணே.
இது இது ரெண்டாயிரம் ரூபா, இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபான்னு இல்லை, என்ன காசு வேணும்னு யோசிச்சு பாருங்க பாப்போம்.
அது சரியோ.
வந்து விலை வந்து ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தது எடுத்து தான் சொந்த காயில் எடுத்து தான் செய்யறோம்.
ஆ
வேணா விலையும் காசு தான்.
காசான்
ஓ முதல் விட்டு தான் செய்ய வேணும், முதல் விடாமல் செய்ய இல்லாது.
அது சரி. மேலே சீசனோட இந்த வேலையை அப்ப வேற தொழிலுக்கு பயன்படுத்தலாம்.
இல்லை இல்லை இது அப்படியே அனுப்பி கொண்டு போய் வீட்டை வைக்கணும். இதை அடுத்த எங்காவது போன வைத்து வேலை, எங்க இதெல்லாம் போன வைத்து வேலை தான்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இங்கே வேறுங்க இந்த வரையும் பயன்படுத்தக்கூடிய கிடையாது. இது இதுதான் இந்த வரையும் வருது.
ஆ
அங்கே வேறுங்க இதெல்லாம் போன வரையத்து வேலை.
சரி சரி. இது வேற இதுல எப்படி எல்லாம் பட்டிருக்கிறோம் வேற வந்து வேலையில இறால் அப்படி இருக்கு.
கொஞ்சம் விழுங்க வேறு சரி பாருங்க.
இது இது எப்ப மத்தியானம் போனீங்களா இது?
ஓ இப்போ இப்போ ஒரு மரம் மத்தியானம் இல்லை. இதில் ஒன்று இப்போ படுத்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபா உழைக்கலாம் திருப்பாமோ.
அப்படியா? ஆ சரி. இறால் உண்மையில இந்த வளம்ன்றது இந்தியாவில தான் அதிகமா இருக்கு.
ஓ இங்கே இங்கே ஓ இங்கே அங்கே.
வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு விட கிடக்க சங்குகளும் அடிச்சு கிடக்கு. இஞ்சி வேற
ஓ அது பிரச்சனை இல்லை. அதுகளெல்லாம் அந்த
சங்கு இது ஒரு ஒரு சீசன் முடிய சாதாரணமாக இவ்வளவு தூரம் எடுக்கலாம்.
இப்போ அது இறால ப இப்போ வந்து எல்லாருக்கும் இந்த இறால் படாது. சில பேருக்கு குறை வரும், சில பேருக்கு இது வரும்.
ஆ
அப்படியே செய்ய முடியாத குறைஞ்சது ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் குறைஞ்சாக்களும் இல்லாத நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் பத்து லட்சம் அவரே இதை பொறுத்து கூடுதலாக இறால் படுறது எனக்கு தான்.
ஆ ஆ அப்படி
ஓ ஒவ்வொரு விஷயம் எனக்கு தான் அதிகமாக இறால் இந்த பகுதியில் கூட படுறதா. இது முழு உயிராக தான் இருக்குது.
இது என்ன சாப்பாடு கிடக்குதோ இல்லையா?
இல்லை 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 இது உயிராக தான் இருக்குது.
இது ரெண்டு மாதிரி கிடக்கு.
ஓ சங் உயிர்.
சங்கு கடிக்குமா?
ஓ அது கை உள்ளுக்க வையாத எங்க கை.
உள்ளுக்குள்ள கடிக்குமா?
ஓ
சரியோ. சரி சங்க பாரு, சங்குக்கு நண்டு மாதிரி கிடாக்கு. சரியோ.
ஆ
இது ஆ சரி சரி கால் வருதா பாருங்க. பார்க்க பயமாங்க தாங்க. இதுல இதுல அடிக்கிற மாதிரி இருக்கிற.
இந்த இறாலை வந்து இது இதெல்லாம் இதெல்லாம் தெரிக்கிறா இப்படி இறால் வருதுண்டால் இங்கே வேறுங்க.
ஆ ஆ
இது தெரிக்கலாம் ரிச்சா தெரியுங்க. இதுக்குள்ள எடுத்து போட்டு இழுத்தா சரியா? இது சரி,
விஷயம் முடிஞ்சு.
இதே முடியும்.
ரைட்.
இதுதான் சட்டவணியாங்கடா.
அப்ப இப்ப இதுக்கு இந்த தொழிலுக்கு தனியா போகலாமா?
ஓ உதவிக்கும் உதவியண்டா தான் லேசு, தனியாகவும் போகலாம்.
உதவி தேவை இல்லை ஆகல்.
தனியாக தான் கூடுதலாக போடுறாங்க.
ஆ ஆ
ஓ இதெல்லாம் இத்தாலியில ஒரு சாப்பிட்ற சாமான்.
இத்தாலி இது.
ஓ இத்தாலியில இது சாமான். இதெல்லாம் இத்தாலியில வந்தாக்கள் சொல்லினா நாங்கள் சாப்பிட இல்லை.
ஆ
இதை வந்து இத்தாலியில எல்லாம் இதை இப்படி மேசையில் வச்சிருக்கணும்.
இது என்ன சொரியன்னு சொல்லு, ராமகடியன்.
இல்லை இல்லை, இது ராமாடியன். இதுக்கு தேசிக்காய் புளியை விட்டுட்டு இதாண்டு போட்டு இப்படி இதாண்டு போட்டு இத்தாலியில இது ஒரு சாப்பாடு குடிவாங்க சாப்பாடு.
ஆ பச்சையாவோ
ஓ ஓ பச்சையாவே சரியான காசாமாங்க அந்த வழியாக இருக்கும்.
கடிக்குமா?
இல்லை கிடைக்காது, முள்ளு தாங்க காட்டும் காவியால காட்டும்.
ராம
இதெல்லாம் ஒரு சாப்பாடு சாமான்.
இங்கே வரும் எல்லா விதமான அந்த உயிரினங்கள் மற்றது வளங்கள் எல்லாம் இந்த கடல்ல நிறைஞ்சு கிடக்குது. பாருங்க, இது ராமகடியன்.
இங்க இதெல்லாம் ஓ இத்தாலி இத்தாலியாக்கெல்லாம் சாப்பிடணும்.
இதையும் சாப்பிட்றதாம் ஐயா சொல்றாரு பாருங்க. ஆ வெளிநா
இத்தாலியாக்கள் இருந்தால் அவை அடிச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லு.
வெளிநாட்டு மக்கள் வந்து இதை அதிகமா வெள்ளைக்காரர் தானே கூட விரும்பி சாப்பிட்றதாம் இதை.
ஓ வளகாரோ இதுக்கு தேசிக்காய் புளி விட்டுட்டு, ஓ இதுக்குள்ள தேசிக்காய் புளி விட்டுட்டு அதிகமாக சாப்பிட்றது.
இதுகளையோ? ஆ ராமகடியனா?
ஓ
இது இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசா வரும் என்ன சைஸ் வரும்.
ஓ ஓ அங்கே இருக்குங்க, இங்கே வேற இருக்குங்க.
இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க. இது இது என்னடாப்பா இது? இது என்ன ஐயா இது? இது நண்டு மாதிரி
எது அது அது வந்து என்னடா பொட்டுறாள் சொல்றோம். அது தேவை கிடக்குறா இல்லையா?
ஒட்டுறா. ஆ
ஓ
பாருங்க, இங்க பாருங்க, ஒட்டுறால பாருங்க.
இதெல்லாம் இங்க இவரெல்லாம் இவரெல்லாம் வந்து இதுல படுற வேற இல்லை மீ இதெல்லாம் வந்து இவரெல்லாம் அந்த தெய்வீகமா வந்து மாட்டப்படுறார்.
ஓ ஆ ரைட். என்ன மீன் ஐயா இது?
இது ரியால்.
ரியால்.
ஓ இது காய்ச்சறது, கறி காய்ச்சறது. இது நாங்கள் காய்ச்சறது, நாங்கள்லாம் காய்ச்சறது.
ஆ
நல்ல மீன் பண்பாடுகளுக்கு ரியால்.
இது இந்த விலைக்கான ஆள் இல்லை.
ஆ இவர் இல்லை, இதில் வந்து படுற நல்ல மீன்.
ஆ ஆ இப்ப இதுல வந்து இந்த வலையில எல்லாம் இந்த தடை செய்யப்பட்ட அப்படியாண்டு இல்லை.
இல்லை இல்லை, இது ஒரு காலமே இதுக்கு தடை தடை.
ஆ தடை இல்லையா? இல்ல வடமராஜ கழக பற்றி சொல்லுங்க. அது வந்து
வடமராட்சி கிழக்கில் வந்து அதிகமான மக்கள் கடல் கடல் நம்பி இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து கடத்தொழிலை நம்பி இருக்கிறார்களுக்கு இப்போ இந்த காலப்பகுதியில் பழைய காலத்தில் நாங்கள் இருக்க வெளிநாட்டு உதவிகள் இல்லை. இப்போ சாதாரணமாக நூற்றுக்கு ஐம்பது வீதமும் ஒரு புள்ள வெளிநாட்டில் இருக்குது இருக்கணும்.
இருக்கிறான். ஓ
இருக்கிறபடி யாராவது என்ற வாழ்க்கை வந்து கொஞ்சம் ஈஸியாக போகுது. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் தொழில் செய்து உழைக்கிறது ஒரு பக்கம் போவோம். இப்போ வெளிநாட்டு உதவி இப்போ எங்களுக்கு வெளிநாட்டு உதவிகள் இல்லை, இல்லாட்டிலும் எங்களுக்கு பரவாயில்லை, நாங்கள் ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு போகலாம், போகக்கூடிய கிடாது.
ஆ
இப்போ வெளிநாட்டில் இப்போ ரெண்டு பிள்ளை இருக்கிறார்களும் இந்த தொழில் செய்யணும்.
இப்ப தற்காலத்துல வந்து மக்களினுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு?
வாழ்வாதாரம் இங்க வடமராட்சி கிழக்கு பொறுத்த மட்டும் கஷ்டம் என்று யாருக்குமே சொல்ல இயலாது.
சொல்லல,
இங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு பிடிக்கிறது கூடிய ஆள் இல்லை. என்னன்னு சொன்னால் அப்படி எல்லாருக்கும் தனித்தொழில், யாருக்கும் அடிமை இல்லை.
எல்லாரும் வேலை தொழில் இருக்கு.
இங்க யாரும் யாரும் எங்களை வடமராட்சி வடமராட்சி கிழக்காக்களை அடி விலைக்கு வேண்டிய இல்லாது வேண்டாம் நாங்களான் வேண்டுவோம்.
அதானே வேலை இருக்கு, வேலை இருக்கு, ஆக்கள் இல்லை செய்யறதுக்கு.
அந்த அள அந்த அளவுக்கு இருக்கு. ஆக்களி ஆக்களி இங்க பாருங்க இல்லாட்டா இதுல வந்து ஒரு ஒரு அஞ்சூறு ரூபா காய் கொடுக்கலாம், வேறு வேற போதும் பிடிக்க இல்லாது.
அது சரி,
அப்ப வந்து எங்களை எங்களிடம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அரிசி ஒரு கிலோ நீதானா தாண்டு போகிற வேலை இல்லை. நாங்களே எல்லாரும் சாப்பிட்டு நாங்களே உழைச்சி தான் அந்த அளவுக்கு நாங்கள் நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் அப்படித்தான்.
சாப்பிடக்கூடிய மாதிரி. சாதாரணமா நீங்க இப்ப தொழிலுக்கு வரணுமாண்டா, தொழில் இப்ப காலையில எத்தனை மணிக்கு போறோம் நீங்க தொழில்?
ஓ காரணத்துக்கு இது தொழில்கள் செய்யணும், சூட விளையாடக்கூடிய அப்படி இப்படி செய்ய இருக்கு. இந்த தொழிலுக்கு இப்படி சாப்பிட்றாங்க, மற்ற தொழில்களுக்கு இரவுல தான் போடுறது. ஓ இதுக்கு மட்டும் முடிஞ்சா போடுறாங்க.
போட்டு இதுதானே உங்களோட போட்டு.
எங்களை போட்டு அந்த மேலே இருக்குது, இப்போ போற முடியாது. இல்லை நாங்கள் கையில் போட்டு நான் இல்லை இதுல ஒரு படியனோட தான் கூட போயிருந்தேன் இன்னைக்கோ அவற்றை போட்டுல தான் போயினது.
ஆ அப்ப என்ன இதுல இது மரமா கட்டு மரத்துலயே போறோம் நீங்களா? சரி சரி,
எந்த போட்டு உரக்கையில்.
ரைட்.
ம்
அப்போ இந்த சீசன் முடிய நீங்கள் ராஜா தான்,
அது என்னத்தை சொல்.
எப்பவும் ராஜா தான் என்ன?
ஓ ராஜா ராஜா எங்களுக்கு வந்து ஆறும் எங்களை விலைக்கு வேண்ட இயலாது.
ராஜா தான்.
சரிதானே? நாங்கள் விலைக்கு போக மாட்டோம், எங்களை வேண்டாம் இயலாது. நாங்கள் ஒருவருக்கு அடிமைப்படுற ஆட்களும் இல்லை.
இல்லை,
என்னென்னு சொன்னா நாங்கள் உழைக்கிறோம், நல்லா செலவழிக்கிறோம்.
வேலை செட் பண்றதுக்கு அங்க எவ்வளவு காலப்பாதி பிடிச்சிருக்கும்?
இது எனக்கு ஒரு நாலு நாள் இது இப்போ கொடுத்து செட் பண்ணி இது இப்போ இவ்வளோ கட்டுறேன்டா இருபதாயிரம் ரூபா முடியும். அதில் நான் கொடுக்க இல்லை, நானே செய்தேன்.
ஆ நீங்களே செய்தது என்ன?
இது எல்லாருக்கும் இப்போ கொடுத்து வேலையிறேன்டா இருபதாயிரம் ரூபா முடியும்.
ஆ
அப்போ நான் எனக்கு தெரிஞ்சபடியாக நானே கட்டினேன்.
ஆ ரைட் ரைட்.
கட்டி இது நுட்பமான வேலை, இது எல்லாரும் கட்ட இல்லாது.
கட்டையில
இங்கே வேற ஈயங்களை இதுகளை இதுகளை எல்லாம் பத்தஞ்சு மேலால வச்சு இதுகளை எல்லாம் கட்டணும். அப்போ இதுகள் நுட்பமான தொழில் எல்லாரும் செய்ய இயலாது. இது பிள்ளையாக கட்டினால் இறால் படாது.
படாது அப்படியே. ஆ இது விலை இப்போ கடலுக்கு எப்படி நிற்கும்?
அதுதான் பிரச்சனை. இது கல்லுகள் ஓடும்
என்ன பிளான்ல நிற்கும்?
விலை
சரி, இது காட்டுங்க.
இப்படிதான் நிற்கும். இது இதே விழாங்க தான் இவ்வளோத்துல தான் நிற்கும். இப்படிதான் இவ இப்படிதான் நிற்கும்.
ஆ பெரிய கண் வந்து தான் உள்ளுக்க சின்ன ஆகுறாங்க.
இவ்வளோத்துல தான். இல்லை இல்லை இது இது மேலால ஒரு கவர், இங்கால ஒரு கவர், நடு அது பிரச்சனை இல்லை.
இந்த மீன் மீன் எடுத்துட்டு நான் எடுத்து.
அது ஒன்று உள்ளுக்குத்தான் இந்த மாதிரி இருக்குது. இதுல தான் இறால் படம். இஞ்சாலும் இஞ்சாலும் இந்த பெரியவன் கவர் ஆகலை மூடி வச்சு முப் முப் முப்பிரி ஆ
ஆ ரைட் ரைட், பேக் மாதிரி இருக்கும். அப்படி. ஆ சரி சரி. இது என்னன்னு சொல்றேன் இந்த வலையை?
டிஸ்கோ.
டிஸ்கோ வலை.
ஓ டிஸ்கோ விலை.
ஆ ரைட் ரைட். டிஸ்கோ ஒரு இதுல எவ்வளோ வலை இருக்கும்?
இதுல வந்து பத்து விலை.
பத்து ஒரு புரி வேணா.
ஓ ஒரு முறைக்கோ
பாருங்க.
பத்து வேலைனாக்கி சாதாரணமாக ஒரு எழுபதாயிரம் ரூபா வரும் மேடம்.
ஆ
ஓ
இப்போ இப்போ தெரிக்கிறான்டா ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுப்போம் கொடுப்போம்.
இது இறாலை படுறதை பொறுத்து நாங்கள் கொடுப்போம்.
ஆ ராலா கொடுக்குறா நீங்களோ காசா கொடுப்போம்?
காசை தான் கொடுக்குறோம். இருபது இருபது இறால் பட்டால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா கொடுப்போம்.
அப்படியா?
கொடுக்கத்தானே வேணும், இறால் விலை தானே.
அது சரியோ.
அப்போ ஆக்கள் பிடிக்க இல்லாது என்ன இல்லாத அப்போ அதனால ஒரு ஆள் எங்களோட மினைக்கெடுது என்றால் கொடுக்கத்தானே வேணும்.
சரி சரியோ,
கை முடிகிற அளவில் மாசி மாதம் பத்தாம் தேதி அந்த அளவுக்கு
முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
ஆ
இதெல்லாம் விஞ்சிட்டு இதெல்லாம் நான் கரைத்து வைக்க தான் எடுப்போம். இதோட விற்கிறதுக்கு இல்லை, இல்லை அது முளைக்கிறதா இதை கரைத்து வைக்க எடுப்போம்.
ஆ ஆ விற்கிறதுக்கு இல்லை,
இதெல்லாம் ஆ விஞ்சபடி எல்லாம்.
தலையில் பிஞ்ச வழியா அப்படி ஏன்னா கூட அந்த தான் கிடக்கு நண்டு சங்கு சங்க பாருங்க,
ஆ ம் இதெல்லாம் இது கடிக்கும். ஓ இது கடிக்கும்.
கடிக்கும் கடிக்கும். நத்த மாதிரி தான் நான் உள்ளுக்க நண்டு மாதிரி கிடக்கேன்.
நண்டோ இது நண்டு மாதிரி
ஆரம்ப கால முறை வாழ்க்கை முறைக்கும் இப்போதான் வாழ்க்கை முறைக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் என்ன?
நிறைய வித்தியாசம். ம் ம் ம்
அந்த காலத்துல உங்களோட காலப்பகுதியில் இளம காலங்கள் எப்படி இருந்து?
இளம காலத்தில் என்ன இளம காலத்தில் இனத்தையா செய்கிறதானே. இருபது வரையும் ஃபுட்பால் விளையாடினான்.
ஆ
ஓ பதினெட்டு வரையும் வாலிபால், சைக்கிள் ரேஸு நாலாயிரம் யாழ் ஜப்னால இங்கே உடுத்துறையில்.
ஆ ஆ
அப்போ கிரிக்கெட் இல்லை இல்லையாரப்பா.
ஓ ஓ
அதான் சகல எல்லா விளையாட்டு துறையிலும் ஃபஸ்ட் தானோ.
ஈடுபாடு இருக்கு. அந்த
மூன்று முறை ஜப்னால இருந்து ஃபஸ்ட்டு சைக்கிள்.
ஆ ஆ எத்தனை வயது உங்களுக்கு இப்போ?
ம் இப்போ அறுபத்தி நாலு வயது.
சரி சரி. அப்போ ஐயா நல்ல ஒரு பிளேயர்.
பதின பதினெட்டு வயதுலேயே ஓடினான்.
ஆ
பதினெட்டு பத்தொன்பது இருபது வயது மட்டும் சைக்கிள் ஓடினான். ஃபுட்பால் இருபது வருஷம் விளையாடு.
சரி.
இங்கே காலையில் பாருங்களேன், இங்கே முறிஞ்சு இங்கே இங்கே பாருங்க.
என்னது
இதெல்லாம் அங்கே ஃபுட்பால் விளையாடித்தான் இந்த வீக்கம் இதெல்லாம்.
வீக்கம் எலும்பு?
ஓ வீக்கம். ஓ இதெல்லாம் இங்கே இதெல்லாம் கால் முறிஞ்சது. இங்கே இதெல்லாம் முறிஞ்சு இங்கே இதில் இதில் துண்டாயிரம் துண்டாயும் விட இல்லை, விளையாட்டு தான்.
ஆ விளையாடுதான். சரி சரி. ஆ இங்கே பாருங்க, இது அதிகமாக அந்த என்ன பருந்துகள் காகங்கள் மற்றது என்னது பிராந்து இந்த புல்லெல்லாம் விழுது என்ன புல் இதில் மீன் ஏதாவது விழுகுது போலடா அப்படி.
பிராந்து பிராந்து காகம் கொக்கு. ஓ அந்த கொட்டின மீனுக்கு அடிக்குது.
ஆ அந்த மீன்களுக்கு எவ்வளோ இதண்டு அந்த கழிவு மீன்களை அந்த கழிவு இதுகளை எல்லாம் கொட்டைக்கு அது அதை சாப்பிட்றதுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க பருந்துகள்.
கிட்ட கூட அடிங்க தெரியும்.
போட்டு ஒன்று வருது பாருங்க, போட்டு ஒன்று வர போகுது. தொழில் முடிஞ்சு இறாலோட வந்திருக்கிறோமா. ஒரு போட்டு வர எல்லாரும் சேர்ந்து எழுப்பினோமா. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ஒரு கிராமம், மகிழ்ச்சிகரமான அழகான கிராமம், அன்பான பண்பான மக்கள். உயிரோட இருக்கு.
கணவாய் கணவாய் ஆயிரத்தி எழுநூறு நீலக்கால் நண்டு வேறங்க. இங்கே இதுல என் டப்பியல் இருக்குது. இதுக்கு என்ன இது இப்படி உயிரோட தாங்கடா கண்ணே
ஓ உயிரோட
கடிக்குமா?
ஆளே மறக்க காட்டி விடணும். யூடியூப்ல ஒரு ரெண்டு ஆள் விடலாம்.
இங்கே இதுலேயும் இதே மீன்கள் கூட பட்டிருக்கேண்ணே. நீங்கள் என்ன இறாலுக்கு போனீங்களோ?
ஓ
கூட மீன்கள் அங்கடா. வாழை வாழை மீனை பாருங்க. இதெல்லாம் கறி கிடைக்கல, சின்ன நாங்கடா கண்ணே.
எடுத்து விடுறது இதை காட்டும்.
இறாலிൻ്റെ சைஸு ஆ உயிரோட தான் நிற்கிது. இந்த சீசனுக்கு மட்டும் தான் பிடிக்கலாம் வேணா.
ஓ
மற்ற இது நார்மலாக இந்த சீசன் முடிய மற்ற இந்த சூட வலையாளியில் அப்படி விடாத
குறை எப்படி விட
ஒன்று ரெண்டு அப்படி தான் பாருமே.
ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு படம் வேணா. இது ரெண்டு மூணு மாதத்துக்கு
இது பாருங்க காரல்
வேறு
சின்ன சின்ன நண்டு எல்லாம் கிடக்குஞ்சு நண்டு. ஐயா வணக்கம் ஐயா, உங்களோட பேரை சொல்லுங்க.
ஐயா வணக்கம். என்ன வேலுப்பிள்ளை சுப்பிரமணியம் ஐயா. நான் இந்த கடற்தொழிலில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம்.
என்ன மாதிரி இப்போ இறால் தொழில் தொடர்பாக சொல்லுங்க.
இப்போ இறால் தொழில்கள் இப்படி செய்து கொண்டு இருக்கிறோம். கடல் அடி நேரம் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அதை செய்கிறோம். இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தாலும் அங்கே அதை சூட சீசன் முடிஞ்சிடுவாங்க.
சீசன் முடிஞ்சிடும்.
அங்கே சூட தொழில்கள் அதுகள் மீன் தொழில்கள் செய்வோம்.
இப்போ தொழிற்பாடுகள் எப்படி? நல்ல வருமானம் தான்
தொழிற்பாடுகள் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. தான் சாதுவாக இந்த இறாலுகள் படுறபடியால் சும்மா பிள்ளைகள் படிப்பு செலவுகள் அதுகள் இதுகள் கோயில் குளத்தின் நன்மை தீமைகள் பார்க்கக்கூடிய கிடக்கு.
இருக்குது. சூழலை பார்க்க நல்ல சந்தோஷமா இருக்குது. மாலை பொழுதுல இல்லை குடும்பமா இருந்து எல்லாம் செய்யறதும் மேல
இந்த காலமாக பிடிக்க வந்தால் நாங்கள் பின்னர் தான் வீட்டை போய் சேருவோம்.
அப்படியே ஃபுல்லா தொழிலுக்கு தான்.
ஓ சாப்பாடு பொம்பளை ஆம்பளை எல்லாம் இணைஞ்சு தான் இங்கே வேலை செய்வாங்க.
சரி
இல்லாட்டி தனியாக செய்யலாது. இப்போ வரதரிச்சு பின்னர் மீன்களை கொஞ்சம் கொடுத்து மிச்சத்தை வெட்டி அப்படி கருவாட்டுக்கு அப்படி பயன்படுத்தி செய்யணும்.
சரி சரி. இது கனவா என்ன? கனவாய் போட்ட வழி தான் கருப்பாயிடுச்சு. கனவாய் மாதிரி இப்போ வந்த போட் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆளுகள் எல்லாம் உண்மையில கண்படக்கூடாது. அதை பார்க்க சந்தோஷமா இருக்குது. யாழ்ப்பாணத்துல இந்த சீசன்ல நெஞ்சால அப்படி வருது. மற்றபடி பெரிய இறால்கள் இங்க இருந்து வருது.
சரியா இல்லை.
தீவு பக்கத்துல.
மன்னார் தீ பகுதி.
அது ஆத்திரா தானே? கடல் தான், சிறுகடல்ல. சரி உங்களோட நிற்கணும். கருப்பா கிடக்கா அது தெரியாம. இல்லை இது வேணாம் வேணாம். அப்புறம் நான் உயிரோட ஓடி தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா இதுக்கு அந்த கணவாய் இந்த மை கரைஞ்ச வடியால் அது தெரியாம ஓடுறது தெரியாம.
அந்த ஓடுறது
இது உயிருக்கு ஒரு ஒரு ரேட்டு, செத்ததுக்கு ஒரு ரேட்டு, அப்படியோ எல்லாம் ஒரே தான். கிலோ ஆயிரத்தி எழுநூறு. இது என்ன வித்தியாசம்? வரி வரியாக கிடக்கு. எது
முழுக்கு முழுக்கு
சாப்பாட்டை கிடக்குற இல்லையே?
இல்ல, இதெல்லாம் பெருசு எடுக்கும், சின்ன
ஆ கூட சங்கு எல்லாம் சங்கெல்லாம் உயிரோட தான் கிடக்கு.
இது சங் உயிரோட
கிட்டத்தட்ட இந்த இறாலுக்கு போய் இறால் பிடிச்சிட்டு வர்றதுக்கு இவ்வளவு மனத்தியாலம் செலவாகும்? ஆ பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆச்சு. என்ன பத்தே முக்கால் மூணு அவ்வளோ கடல்ல நிற்கணும். என்ன எத்தனை ஒரு வேலை தானே கொண்டு வந்து அஞ்சு அஞ்சு செட்டா? ஆனா இப்போ ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்னன்னா உடனே கொடுக்கலாம், என்ன எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது கும்பலா என்ன பேர்? கும்பலா மீன்.
அயலாண்டுன்னு சொல்லிடணும், கும்பலாரம் அயலாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ அயலையா? இது பாருங்க வீட்டை சைஸ். இது கூலர் வருமோ?
வாடியில
பாடி இல்லையா? ஐஸ் போட்டு அனுப்புவாங்களே. உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் தர்ச.
என்ன மாதிரி இன்றைக்கு இறால் தொழில் எப்படி போகுது?
இறால் தொழில் பரவாயில்ல. இன்றைக்கு உள்ள
இன்றைக்கு எத்தனை முறை போயிருக்கிறீங்க?
இன்றைக்கு நாங்கள் விடிய போய் இப்போ தான் வந்து நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு போய் எட்டு மணிக்கு போய் எத்தனை மூன்று மணி அப்படி வந்திருக்கோம்.
ஆ
ம் ஓ என்னன்னு சொல்லி சொன்னால் வடமராட்சி கிழக்குல தொடர்ச்சியாக அந்த அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் செல்வத்தை அள்ளித்தாரதுன்னு சொல்லலாம்.
அப்படியே. ஆ
அள்ளித்தருது. ஓ இறால் சீசனில் சனங்கள் எங்களோட சனங்கள் வந்து உழைச்சி கொள்ளுது. பரவாயில்ல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இறால் தான் ஒரு பிரதானமான ஒரு வருமான வழியா இருக்கு.
ஓ வருமான வழி குறுகிய காலத்துல கூடுதலான உழைப்புன்னு சொல்லலாம்.
அதிகமான வருமானத்தை தரது. ஆ
ஓ விலை கூடின சாமான் தானே.
அது சரியா.
ஓ மீனை விட அதிக விலைக்கு இறாலை எடுக்கிறதால
இப்போ நீங்கள் இந்த இறால் சீசன் தொடங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளவு தரம் போயிருப்பீங்க தொழிலுக்கு? அதே நேரம் வருமானம் எப்படி இருக்கு?
இந்த இந்த இறால் வந்து இப்போ நாங்கள் தொடங்கின இப்போ ஒரு இன்றைக்கு தான் எங்களுக்கு நாட்தொழில்.
ஆ இன்றைக்கு இறங்கினீங்க.
இன்றைக்கு தான் நாங்கள் இறங்கி நாங்கள் அஞ்சா இந்த கிழமையா எங்களோட ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். இறால் தொடர்ச்சியாக பிடிபாடு ஒன்று போய் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இருபது கிலோ வந்து பிடிபாடு உண்டு.
ஆ மற்ற தொழில்களோட ஒப்படைக்க இது இந்த இது இந்த தொழில் என்ன ஈஸியாக இருக்குமோ இல்லை கஷ்டமோ?
இறால் தொழில்
தொழில் ஈஸியான தொழில் தான், கஷ்டம் இல்லை.
கஷ்டம் இல்லை.
ஓ, கடத்தொழில் வந்து ஈஸியான தொழில் தான், பிரச்சனை இல்லை. ரெஸ்ட் கூட, அது எங்களுக்கு ரெஸ்ட் கூட.
ஈஸி. ஆ
இப்போ நான் வந்து வேற தொழிலையும் செஞ்சு நான் அரசாங்க வேலையிலையும் இருந்தேன் நான்.
ஆ ஆ
இப்போ எனக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
ஈஸியாக இருக்கு.
ஓ, வருமானங்கள் கூட, வருமானங்கள் கூட, ரெஸ்ட் எங்களுக்கு வீட்டோட செலவழிக்கலாம் நேரத்தை.
ஆ ரைட் ரைட். போடு. அது சரியா.
அதால தான் எங்களுக்கு நான் இதை கூடுதலாக தெரியுது.
எத்தனை வருஷமா நீங்கள் தொழிலில் இருக்கிறீங்க?
நான் பத்து வருஷமா போய்
உங்களோட அனுபவம், தொழில் அனுபவங்கள்? பத்து வருஷத்துல. ஆ ரைட் ரைட்.
இவர் தான் முதலாளி, என்ற முதலாளி நாளை ஒரு காட்டுமா காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
அவரோட சேர்ந்து போகிறேன். அண்ணா ஆள் கடும் வேலையில் நிற்கிறேன்.
ஓ.
வேலையை குழவா கூடாது. போட்டு போது என்ன அடி என்று வேறுங்க. போட்டால் தூக்கி தூக்கி போடுதா? கண்ணை தூரம் போட்டு சூமில் பாருங்க, சூமில்.